கடவுள் என்றால் யார் என்று தெரியாத கூட்டங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பரலோகத்தின் தேவன் உன்னையும் என்னையும் அவரை அறிகிற அறிவுக்குள்ளாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய 14வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிப்போமே ஆனால்,
அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள்.
ஆமென் ஆமென். நல்லா கேளுங்க. சீஷர்கள் என்ன செய்யறாங்க? மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன், அதாவது தேவனுடைய சரீரம் என்று சொல்லி அவர்கள் உணர்ந்தார்கள். ஆமென். நிக்கொதேமு என்ன சொல்றார் தெரியுமா? யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 2வது வசனத்துல,
அவன் ராக்காலத்திலே யாஷுவிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்தில் வந்த போதகர் என்று
நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம்,
அறிந்திருக்கிறோம். ஏனெனில் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான்.
இராவிட்டால் ஆமென், நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர், பிரதான ஆசாரியர் என்று சொல்லி அவன் ஒத்துக்கொள்கிறான். ஆண்டவரே, சொல்லப்பட்டிருக்கிற பிரதான ஆசாரியன் தேவன், அந்த பிரதான ஆசாரியன் நீர்தான். நீர் பிரதான ஆசாரியனாய் இருக்கிறபடியினால் இந்த அற்புதங்களை செய்கிறீர் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான்? வலியுறுத்துகிறான். ஏன் இதுக்கெல்லாம் போறோம்? பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி, ஏசாயாவுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தில் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றார்.
ஆகையால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார்.
ஆண்டவர் தாமே, நல்லா கேளுங்க, எங்களுக்கு ஒரு அடையாளத்தை தந்திருக்கிறார்.
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
அது என்ன அடையாளம் அப்படின்னா, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள்.
ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
அல்லேலூயா. அவருக்கு பேர் என்ன தெரியுமா? இம்மானுவேல். இதைத்தான் கொஞ்சம் பேர் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அவருடைய பேர் இம்மானுவேல், அவருடைய பேர் இம்மானுவேல். அல்லேலூயா. இப்ப இந்த பேருடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது.
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
ஆமென் ஆமென்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
இம்மானுவேல் என்பதற்கு அப்ப இது பேர் இல்லை, இது ஒரு பதவி. என்ன? இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன்னா இதை சொல்ற ஜனங்களுக்கு பேர் என்ன என்னன்னு தெரியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் என்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க, அவருடைய பேரா, அவர் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார், அப்ப அவருடைய பேர் இருக்கிறவர் அல்லவா? எங்க இருக்கிறவனுக்கு இருந்தா அவனுக்கு பேர் இருக்கிறவனா?
இல்லையே, அவருக்கு ஒரு பேர் இருக்கும். இப்ப நான் நின்று கொண்டிருக்கிறேன், அதற்காக என்னுடைய பேர் நிற்கிறவரா என்று கேட்டால் இல்லை. நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் யாரை உங்களுடைய பேரை சொல்ல முடியும்? எல்லாரும் தான் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்களை எப்படி நான் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லி அழைப்பது? உங்களுக்கென்று ஒரு பெயர் இருக்கிறது. அதுபோல் என் தேவனுக்கென்று ஒரு பெயர் இருக்கிறது. அவருக்கு அநேக பட்ட பெயர்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு பெயர் மட்டும் வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட ஒரு நாமம் இருக்கிறது. அந்த நாமம் யாவாகிய யாசுவா மேசியா. இப்ப இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அப்ப இவரு இது பேர் இல்லை. அப்ப இவர் யாரு? இந்த ஏசா தான் சொல்றார். மறுபடியும் 9:6 வாசித்தீங்கன்னா, ஏசாயா 9:6 வாசித்தீங்கன்னா,
நமக்கொரு பாலகன் பிறந்தார்,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்,
நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர்,
நல்லா கேளுங்க, அவருடைய பேரு அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
இது பேரா? இது அவருடைய பதவி. ஆனா இத வாசிக்கிறது எல்லாரும் வாசிக்கிறாங்க. நான் கழிஞ்ச நாள் சிபிஎம் சபை வழியாக கடந்து போனேன். பள்ளியடி பக்கம் கடந்து போன போது அந்த சிபிஎம் சபையினுடைய அருகாமையில் ஒரு வசனம் சுவரில் எழுதி வச்சிருந்தாங்க. நான் அதை பார்த்தேன். என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார்கள். என்னடா சிபிஎம் சபையில் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் வச்சிருக்கிறான். சரி, அங்கேருந்து நேரே ஒரு நாள் கருங்கல் சபைக்கு போற வேண்டிய சூழ்நிலை. அந்த ரூட் வழியா போற நேரத்தில் கருங்கல் சபையில் எழுதி வச்சிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார் என்று சொல்லி. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்க என்ன பொய் சொல்றாங்கன்னா, வெளியில இருக்கிறவனை உள்ள கூப்பிடுற நேரம் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன்னு சொல்லி அவனை ஏமாத்தி கூப்பிடுறாங்க. உள்ள வந்தவரை என்ன சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? இயேசு கிறிஸ்து இல்ல கடவுள், பிதாதான் கடவுள், இயேசு பிதாவினுடைய செல்ல பிள்ளை, அவர் மடியில வச்சு பால் கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப எப்படி ஏமாத்துறாங்க? உள்ள வந்த பிறகு சொல்லி கொடுக்குறாங்க, பிதா ஒரு கடவுள், குமாரன் ஒரு கடவுள், பரிசுத்தாவி ஒரு கடவுள். ஆனா என்ட்ரன்ஸ்ல நீ உள்ள வரணும்னா இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் விசுவாசிச்சு வாழ்றாங்க. வந்த பிறகு ஏமாத்துறாங்க. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? பைபிள் அப்படித்தான் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யார்? யாசுவா.
தமிழ் பைபிளை மொழிபெயர்த்த போது 8 பேர் கொண்டு வந்தாங்க, 7 பேர் கொண்டு வந்தாங்க. 7ஐயும் மாற்றி இன்னும் 8வதாக இயேசு என்ற பேர் வச்சிருக்கிறாங்க. இருக்கட்டும். ஆனால் உண்மையான பேர் யாசுவா. பேரை கண்டிப்பாக மொழிபெயர்க்க பண்ண முடியாது, சரியா? இப்போ அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு ஏற்றபடி உபதேசத்துக்குள்ளே கடந்து போகிறாங்க. மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்கின்ற வேதவசனம் இங்கிருக்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில் அது உறுதியாகிறது. அல்லேலூயா. இப்ப ஏசாயா 9:6 படி அவர் நித்திய பிதா. 1 யோவான் 5:20 படி அவரே மெய்யான தேவன். இப்ப யாவாகிய யாஷுவா மேசியா, அந்த வசனத்தை வாசித்துறீங்களே, அப்பதானே உங்களுக்கு புரியும்.
அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்ளுவதற்கு தேவனுடைய குமாரன் வந்து
ஆமென். நல்லா கேளுங்க. சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரனாகிய
நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம்.
அறிவோம்.
அவருடைய குமாரனாகிய யாஷுவா மெசியா எண்ணப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
அவருடைய குமாரனாகிய யாஷுவா மேசியா எனப்பட்டவரே
சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார்.
கேட்டீங்களா? இவர் மெய்யான தேவனா வேற எல்லாரும் யாரு? உங்களுக்கு தான் தெரியும். அப்ப பிதா என்று சொல்லக்கூடியவர் யார்? பரிசுத்தாவி என்று சொல்லக்கூடியவர் யார்? நீங்க முடிவு பண்ணுங்க, எனக்கு தெரியாது. வேதம் பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்ட வேதம். இந்த வேதம் சொல்லுகிறது யாஷுவா மேசியாவே மெய்யான தேவன். அப்ப நீங்க எத்தனை தேவனை அபிஷேகம் பண்ணினாலும், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய தேவனை நீங்கள் அபிஷேகம் பண்ணினால், நீங்கள் அபிஷேகம் பண்ணின தேவன் பொய்யான தேவன். அல்லேலூயா. இதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஏன்னா அது ரோமன் கத்தோலிக்கர்களாலும் சிஎஸ்ஐ காரர்களாலும் பெந்தகோஸ்தைக்காரர்களாலும் ஸ்தாபன சபைகளால் அபிஷேகம் பண்ணப்பட்டு உருவாக்கப்பட்ட புதிய கடவுள்கள். அல்லேலூயா. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்து பார்த்தேன். எங்கேயாவது பிதாவாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு இருக்கான்னு கேட்டா இல்லை. நான் படிச்சு நீங்க படிச்சு இருக்கிறோம் என்னன்னு தெரியல, நான் வாசித்தேன் இல்லை. பைபிள் காலேஜில் படித்தேன், 6 வருஷம் படித்தேன், அங்கேயும் அப்படி ஒரு வார்த்தை எனக்கு சொல்லி தரல. ஆனால் அங்கே பிதா குமார பரிசுத்தாவின்னு சொல்லி தந்தாங்க. ஆனால் பிதாவாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு வேதத்திலிருந்து எனக்கு சொல்லி தரல. ரெண்டாவது, குமாரனாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு வேதத்தில் இருக்கான்னு கேட்டா இல்ல. பரிசுத்தாவியாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு வேதத்தில் இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா வேத பண்டிதர்கள் சொல்லுவார்கள். அறிவு இருக்குதா? வேதம் ரகசியமா சொல்லுது, பிதாவாகிய தேவன் இருக்கிறார், குமாரனாகிய தேவன் இருக்கிறார், பரிசுத்தாவியாகிய தேவன் இருக்கிறார் என்று சொல்லி ரகசியமாக சொல்லுகிறது. இதை விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் உங்க தலையில இடி விழும்.
Praise yahshua. நானும் விசுவாசிக்காம இருக்கிறேன். என் தலையில விடிய இடியும் விழ மாட்டேங்குது, ஒன்றும் விழ மாட்டேங்குது. அல்லேலூயா. ஏன்னா நான் விசுவாசிக்கிறது வேதத்தை. வேதம் சரியாக சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர் 3 பேர் இல்ல. அல்லேலூயா. ஓ, ஒருவேளை அவங்க 3 காரியத்தை 3ன்னு நினைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, லூக்காவினுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 26 வாசிங்க. ஏன்னா அவர் அங்க சொல்லுவார், நான் பிதாவின் மகிமையோடும் குமாரனின் மகிமையோடும் பரிசுத்த தூதரின் மகிமையோடும் நான் வரும்போது. வாசிங்க.
என்னை குறித்தும் என் வார்த்தைகள் குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்தும் மனுஷகுமாரனும் தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும் வரும்போது வெட்கப்படுவார்.
ஆமென். இப்ப 3 மகிமையில வருவேன்னு சொல்றார். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது 3 ஆழத்துவம், அது 3 கடவுள், நீ விசுவாசிக்கவில்லை என்றால் இடி விழும். அது ஏன்? அல்லேலூயா. அதை விசுவாசி முதல்ல. நாங்க உருவாக்கின அந்த அபிஷேகம் பண்ண தேவனை நீ விசுவாசிக்கணும். என்னுடைய வேதம், என்னுடைய பரலோகத்தின் தேவன் அபிஷேகம் பண்ணி யாரையும் அப்படி அனுப்பல. அல்லேலூயா. நன்றா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் உருவாக்கி நீங்கள் அபிஷேகம் பண்ணின கடவுளை நான் விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னு எனக்கு என்ன வந்தது? வேதம் சொல்லுது, மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணாய் ஆராதிப்பார்கள். அவர்கள் வீணாய் அபிஷேகம் பண்ணி வீணாய் ஆராதிக்கிறார்கள், நீ அதில் பங்கு வைக்காது என்று. அல்லேலூயா. அவர்கள் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனுஷன் கடவுளை அபிஷேகம் பண்ண முடியாது. ஆனால் இங்கு அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார்கள்.